மனோன் ரோகிணியை 27 லட்சத்தையும் வந்துட்டு வாங்கிட்டு வந்துடுறாங்க. ஸோ சொல்லப்போனால் வட்டியோட சேர்த்து 30 லட்சத்தையும் வந்துட்டு வாங்கிட்டு, ஸோ 15 லட்சத்தை மட்டும் இப்போ வீட்டில் சொல்லுவோம்னு சொல்லி அவங்க பிளான் பண்ணிவிட்டு, ஸோ வீட்டுக்கு தேவையான பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஏது இவ்வளோ விஷயம்லாம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லி விஜயா கேட்கவும், ஸோ 15 லட்ச ரூபா வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ஸோ எங்கள் அப்பா ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே அவங்க ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து எங்கள் மாமாட்ட கொடுக்க சொல்லிட்டாங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னதும் பயங்கர ஷாக் ஆகிடுறாங்க. ஸோ முத்து வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா இது நம்புற மாதிரியே தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க தான் கொடுத்தாங்க அப்படின்னு தெரியும். விஜயாவுக்கு வந்துட்டு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்துட்டு சீக்கிரமாக சாப்பிட சொல்கிறாங்க. ஸோ முட்டையெல்லாம் சாப்பிட சொன்னதுக்கப்புறமா ஸோ முழுசாக வந்துட்டு விரதம் வந்துட்டு விடலை அப்படின்னா ஸோ அவங்க அப்பா வந்துட்டு வெளியிலே வர மாட்டார். ஸோ அதனால் வந்துட்டு இதெல்லாம் சாப்பிட வேணாம்னு சொன்னதுக்கப்புறமா மனோன் ரோகிணி வந்துட்டு செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த 15 லட்சத்தை வச்சு நான் ஏதாச்சும் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறமா வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான காசை வந்து நான் கொடுக்குறேன், உங்ககிட்ட வாங்கின காசை கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுக்கப்புறமா ஸோ விஜயா வந்துட்டு சரின்னு சொல்லிடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மனம் வந்துட்டு இது அவங்க மாமனார் கொடுத்த காசு அப்படின்றனாலே வந்துட்டு வீட்டில் கொஞ்சம் பொறுமையாக இருந்துட்டு இருக்கிறாங்க. உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் மறக்காம கண்டிப்பாக சொல்லி பண்ணிட்டு அடுத்து ப்ரோமோ அப்படி தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப்.